ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து லென்த் வீடியோ கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும், சரியா? அந்த பரபரப்பு அடங்குறதுக்கு முன்னாடி நம்ம வேலம்மாள் ஸ்கூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டு இருந்தேன். அதில் நிறைய கூமுட்டைங்க வந்து நேம் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி யூஸ் பண்ணக்கூடாது, இப்படி யூஸ் பண்ணக்கூடாதுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே நம்ம நேம் எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்கு புறம்பான செய்திகளை தான் என்ன செய்யக்கூடாது, அதில் சொல்லக்கூடாதே தவிர அவங்கவுங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எல்லாம் செஞ்சுக்கலாம், சொல்லிக்கலாம், சரியா? அதில் நான் எப்போ சொல்ல மாதிரி தாங்க, Velammal management is always good, ஓகேவா? எக்ஸப்ட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரூர் பிரான்ச்சு. எனக்கு அங்கே மட்டும் தான் தெரியும், வேறு எங்கேயும் தெரியாது, சரியா? அதுக்கப்புறம் ஒருத்தங்க ஒரு டவுட்டு கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபவுண்டேஷனுக்கும் சிபிஎஸ்சிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு கேட்டிருந்தாங்க. ஃபவுண்டேஷனுக்கும் சிபிஎஸ்சிக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சிபிஎஸ்சி நார்மலாகவே சிபிஎஸ்சி கொஞ்சம் அட்வான்ஸ்னு நம்ம மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. அது அப்படியே இருந்துட்டு போட்டோம், சரியா? அதுக்கப்புறம் வந்து சிபிஎஸ்சி பெருசா மெட்ரிக் பெருசான்னு சண்டைக்கு வந்துடுவீங்க. சிபிஎஸ்சி கொஞ்சம் அட்வான்ஸ்டாக மக்கள் மத்தியில் இருக்குது, சரியா? அந்த அட்வான்ஸு கூட அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறது தான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா ஐஐடின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் படிக்கும்போது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே எல்லா ஸ்கூல்லையுமே ஃபவுண்டேஷன் கோர்சஸ் இருக்குது, ஓகேவா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவங்களுக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. அதுதான் மெயினாக வந்து ஃபவுண்டேஷனில் உள்ளது. அது மாதிரி சிலபஸும் சிபிஎஸ்சியை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ அதான் நான் சொல்லியிருப்பேன் தெரியுமா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னா அந்த பையனோட ஐஐடி ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கோம், எயித்து ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும். அந்த ஆட் ஈவனை பொறுத்து sixth, eighth, seventh, ninth, ninth, 11th, eighth, 10th, ஓகேவா? அது மாதிரி நைன்த்து வந்து 11th chapter, 10th வந்து 12th. So அந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஃபில்டர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்று வில்லிங். இப்போது ஏ பி சி டி இன்னு இப்போ ஒரு 5 செக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் 4 செக்ஷன் இதுக்கு தான் வச்சுருப்பாங்க, சிபிஎஸ்சிக்கு வச்சுருப்பாங்க. ஒரு செக்ஷன் வந்து எதுக்கு வச்சுருப்பாங்கன்னா ஐஐடி ஃபவுண்டேஷன் கிளாஸ் வச்சுருப்பாங்க. இங்கே ஐஐடி ஃபவுண்டேஷனுக்கு separate teachers, physics, chemistry, biology, maths இந்த நாலனுத்துக்கும் என்னது செப்பரேட் கிளாஸஸ் இருக்கும். செப்பரேட் டீச்சர்ஸ் இருப்பாங்க, ஃபவுண்டேஷன் டீச்சர்ஸ் இருப்பாங்க. அவங்க மோஸ்ட்லி வந்து ஆந்திரா பீப்புள்ஸாக தான் இருப்பாங்க. ரேர் அங்கங்கே எங்கேயாச்சும் என்ன மாதிரி ஒரு தமிழ் பீப்புள்ஸை என்ன செய்யலாம், நம்ம ஃபவுண்டேஷன் டீச்சர்ஸில் நம்மளுக்கு பார்க்கலாம். ஃபவுண்டேஷனில் வந்து சேலரி வந்து சிபிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது அதிகமாகவே இருக்கும். அது மாதிரி சிலபஸ் அதிகம். அந்த பசங்களுக்கு அந்த கான்செப்டை புரிய வைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் டீச்சருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் சிலபஸ் படிக்கிற வைக்கிற அளவுக்கு ஒரு கேப்பபிள் இருக்கணும். அந்த கேப்பபிள் இல்லை அப்படின்னா அந்த டீச்சரால் அந்த கேப்பபிளை கொண்டு வர வைக்கணும். ஸோ அது வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் ஃபவுண்டேஷனுக்கும் சிபிஎஸ்சிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. அது மாதிரி சிபிஎஸ்சியில் எப்போவுமே என்னதுன்னா, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இப்போ இருக்குது தெரியுமா? குரூப் 1, குரூப் 2, அப்புறம் விஏஓ எக்ஸாம், குரூப் 4, குரூப் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து நிறைய நீட் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே அதை பேஸ் பண்ணியே தான் இருக்கும். பக்கம் பக்கமாக எழுதுறது மாதிரி இருக்காது. ஸோ அதனால அந்த பசங்க இந்த ஐஐடி ஃபவுண்டேஷன் மூலமாக சின்ன கிளாஸ்ல என்ன பண்ணிப்பாங்கன்னா, ஓ இப்படி இப்படி தான் இருக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லும்போது அவங்க கொஞ்சம் சின்ன கிளாஸ்லேயே நல்லா என்ன ஆயிடுறாங்க, ப்ரிப்பேர் ஆயிடுறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் சிபிஎஸ்சி அண்டு ஃபவுண்டேஷனுக்கு உள்ளது. சரி, நம்ம இங்கே வேலம்மாளில் என்ன பிரச்சனை, நம்ம எதனால் நம்ம ரிலீவ் ஆகுறோங்கிறத பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மடச்சாம்பிராணி பிரின்ஸிபல் இருந்தான்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த பிரின்ஸிபல் வந்து, அந்த பிரின்ஸிபலை ஆக்சுவலி போட்டதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயின் பிரின்ஸிபல் இருந்தாருங்க. அவர் வந்து இப்போ திருச்சியில் வந்து தனலட்சுமி குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷனுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் பார்த்துக்கோங்க. அவர் போன உடனே அங்கே பிரின்ஸிபல் போடுறதுக்கு ஆள் இல்லை, அதனால இந்த ஜோக்கரை தூக்கி போட்டிருந்து. சரியா? என்ன சொல்கிறது, அதுக்காக நீங்கள் அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், பிரின்ஸிபலுக்குள்ள மரியாதை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிரின்ஸிபலுக்கு தான் டீச்சருக்குள்ள மரியாதை கொடுக்கணுமே, அவர் எங்கே கொடுத்தாரு? அது ரெண்டாவது விஷயம். சரியா? என்ன அப்படின்னா, எப்போவுமே அவரை வந்து செக்யூர் பண்ணுறதுல தான் மோஸ்ட்லி ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் வந்து ஹெட்ஸ் தான் பெரிய இது மாதிரி பேசுவானுங்க, டீச்சரை வந்து கடுகளவுக்கு மதிக்க மாட்டாங்க. அது ரெண்டாவது விஷயம். சரியா? அப்போ வந்து இங்கே எப்படி பிரச்சனை எனக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு ஒரு லோன் எடுக்கணும். சரியா? அந்த லோன் எடுக்கக்கூடிய ப்ராசஸ் நடக்கும்போது நான் அது ரெசிடென்ஷியல் ஸ்கூல் கரூரில் இருக்கக்கூடிய வேலம்மாள். அப்போ வந்து நான் ஹாஸ்டலுக்கு உள்ளதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். சரியா? அப்போ வந்து லோன் எடுக்க கேட்குறவங்க வந்து என்னெல்லாம் கேட்குறாங்க, இது பே ஸ்லிப்பு கேட்பாங்க, அப்புறம் வந்து நம்மளோட ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாமே கேட்பாங்க. சரியா? இப்போது எங்களுக்கு வந்து வேலம்மாள் வந்து எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதி கேம்பஸ் ஐஐடி ஃபவுண்டேஷனுக்கு எல்லாத்துக்குமே சேலரி போடுறது அது இது எல்லாமே வந்து போதியில இருந்து தான் வரும் பார்த்துக்கோங்க. நார்மல் சிபிஎஸ்சிக்கு வந்து அது ஒவ்வொரு கேட்டகரியில வச்சுருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ நான் கரூர்லேயே நான் வேலை பார்த்தாலும் எனக்கு தேவையான பே ஸ்லிப் எல்லாத்தையும் நான் எங்கேருந்து தான் கலெக்ட் பண்ண முடியும்? சென்னையில் இருக்கக்கூடிய மெயின் பிரான்ச்சில் இருந்து தான் கலெக்ட் பண்ண முடியும், இங்கேருந்து கலெக்ட் பண்ண முடியாது. சரியா? அப்போது இந்த ஸ்கூலில் வந்து தனலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் காட்டி வேலை பார்க்குது பார்த்துக்கோங்க. பார்க்குறது ஆஃபீஸ் வேலை தான், அது வந்து டீச்சருக்கு எல்லாத்துக்கும் டானுன்னு அது மனசுக்குள்ளே என்ன செஞ்சுக்குவோம், நினச்சிக்கிறோம். ஓகேவா? இந்த வெரி ஒஸ்ட்டு என்ன சொல்கிறது, அந்த ட்ரீட்டிங் பிஹேவியரே என்ன செய்யாது, ஒழுங்காக இருக்காது. அதுக்கும் சொம்படிக்கிறதுக்கு ஒரு கேஷியர் இருக்கும் பார்த்துக்கோங்க. சரியா? இவங்க ரெண்டு பேரையும் கேட்டு அங்கேயும் இங்கேயும் எங்கள் பிரின்சிபால் பொம்மை, தலை ஆட்டும் பொம்மை, பொம்மை பொம்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொம்மை தான் அது. சரியா? இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்காது, நல்லா கேட்டுக்கோங்க. அதனால இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் போய் கேட்குறேன், இப்படி வந்து எனக்கு பே ஸ்லிப்பு வேணும் வேணும், bonafide வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்ககிட்ட கேட்குறேன். ஓகேவா? இவங்ககிட்ட வந்து நான் பே ஸ்லிப்பு கேட்குறேன். பே ஸ்லிப்பு கேட்ட உடனே எனக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. சரியா? இதை அங்கே காட்டலாமா என்னன்னு எனக்கு தெரியல. சர்வீஸ் சர்டிஃபிகேட் வேறு, பே ஸ்லிப்புங்கிறது வேறு. அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சர்வீஸ் சர்டிஃபிகேட்டில் இந்த கூமுட்டைங்க என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, இதை நான் மடித்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதில் பாருங்கள், This is to certify that Mr. SURESH KUMARAN P.K is serving our institution as teacher biology from 18/7/2020 till date. 2022 அடுத்து பாருங்க till date. ஓகேவா? அதாவது இந்த நாள் வரைக்கும் தான் இவங்க வேலை பார்க்குறாரு. அடுத்த நாளைக்கு அப்புறம் அது என்ன செய்யாது, அது ஒர்க் ஆகாது. இந்த டில் டேட்டெல்லாம் இங்கே போட தேவையே கிடையாது பார்த்துக்கோங்க. ஆனாலும் போட்டு தராங்க. இதெல்லாம் அடித்து கொடுத்தது யார் தெரியுமா? அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மோஸ்ட் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷ் டீச்சர். அவங்கக்கிட்ட போய் நான் கேட்குறேன், ஏன் நீங்கள் இப்படி அடித்து தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்றதை தானே நான் கேட்க முடியும், இப்படி இந்த லட்சணத்தில் தான் இருக்குது என்னது ப்ரைவேட் ஸ்கூலில் உள்ள இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே. சரியா? அடுத்தது அதே மாதிரி அடுத்தது மறுபடியும் என்ன கேட்குறேன்னா bonafide கேட்குறேன். போனஃபைட்லேயும் அதே மாதிரி எல்லாத்தையும் நான் மறைச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்கூல் சீலெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம்ல. இங்கே பாருங்கள், ஸ்கூல் சீல் வேண்டாட்டியும் அதில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் பாருங்கள், லாஸ்ட்டாக 28 ஏப்ரல் போட்டிருக்காங்களா, கரண்ட்லின்னு போட்டு அதை நான் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். He has been working in our institution since July 18, 2022 and has been residing in our school hostel currently. இங்கே அந்த கரண்ட்லிங்கிற வார்த்தைலாம் தேவையே கிடையாது. கரண்ட்லின்னு போட்டதும் இல்லாமல் இவங்க என்ன செய்கிறாங்க, ப்ராக்கெட்டுக்குள்ள அந்த டேட்டை வரைக்கும் போடுறாங்க. பார்த்துக்கோங்க. இதெல்லாம் யாருன்னா அந்த ஒரு கேஷியர் இருக்கா பார்த்தீங்களா, அதுவும் அந்த இன்னொன்று தனலட்சுமின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ரெண்டு விளங்காததுகளும் சேர்ந்து பிரின்ஸிபலை இறக்கி விட்டு அந்த பிரின்ஸிபால் வந்து யாருக்கிட்ட, இங்கிலீஷ் மிஸ்கிட்ட இப்படி தான் கொடுக்கணும்னு. சரியா? இதில் இப்போ நிறைய பேர் சொன்னீங்க தெரியுமா, இந்த நீங்கள் வந்து இந்த மேனேஜ்மெண்ட்டை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க, ஸ்கூல் நேம் எல்லாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, உங்களை ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இதை வந்து இந்த ரெண்டு ஒரு சர்டிஃபிகேட்டும் போதுங்க. ஒரு காமனாக ஒரு பேசிக் இல்லாத ஒரு பிரின்சிபலை என்ன செய்கிறாங்க, அவ்வளோ பெரிய ஸ்கூலில் போடுறாங்க. எப்படி அது சாத்தியம் சொல்லுங்களா? இந்த ரெண்டு பேசிக்கும் ஒரு 10th standard bonafide letter வந்தாலே பசங்களுக்கு எழுத தெரியும். ஓகேவா? ஸோ இப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் நல்லா சண்டை போடுறேன் பார்த்துக்கோங்க. சண்டை போட்டோன்னா அப்போவே நம்ம சண்டை போட்டாலே நம்மளோட நேம் அங்கே வந்து என்ன கொஞ்சம் என்ன ஆக ஆரம்பிக்கும், கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ இவளுகளோட, அதாவது அந்த கேஷியர் இருக்கா பார்த்தீங்களா, எப்போ அவளை மாதிரி ஒரு கேடி இந்த உலகத்தில் கிடையாது. இதுக்கெல்லாம் எப்படி அந்த குடும்பத்தில் வாழுங்கிறது எனக்கு தெரியலை. அப்புறம் என்ன ஆகுது, சண்டை போட்டு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சோடனே அந்த பிரின்சிபல் என்ன செஞ்சிட்டாவ, பற்றி விட்டாங்க. ஓகேவா? இவன் வேண்டான்னு சொல்லிட்டு பற்றி விட்டாங்க. அடுத்தது இந்த ஏதோ ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, கிணறு தோண்ட பூதம் வெட்டின கதையா எங்கே வர்றாங்க, பச்சை முத்தியா ஈசானி முத்தோன்னு சொல்லிட்டு ஒரு பிரின்சிபல் வராரு. சரியா? வந்த உடனே சாட்டு போட்டு ஆஹா ஓஹோ ஈஹோ ஓஹோன்னு சொல்லிக்கிட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு மொத்த குடும்பத்தையும் கொண்டு உள்ள வைக்கிறாரு. அங்கே என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஏசிஓ இருக்காரு. அந்த ஆள் இப்பவுமே வேலை பார்க்குறாரு. கரூரில் இருக்க வேலம்மாள் குரூப்பில் உள்ளவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சரியா? இந்த மாதிரிப்பட்ட ஒஸ்ட் மென்டாலிட்டி ஹெட்ஸை வந்து என்ன செய்யக்கூடாது, வேலைக்கு வைக்க கூடாது. இப்போ ஒரு ஏசிஓ இருக்கான். சரியா? அவனுக்கெல்லாம் மரியாதை ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து 22 அந்த அகடமிக் இயர்லாம் முடிச்சுட்டு 23ல் வந்து என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு லீவ் எல்லாம் விடுறாங்க. எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஜூன் 5ஆம் தேதியா ஏதோ சம்திங் 8ஆம் தேதியா ஏதோ ஸ்கூல் திறக்குது. அப்போ ஸ்கூல் திறந்தா நம்மளை என்னைக்கு வர வைக்கணும்? ஸ்கூல் திறந்த அன்னைக்கு தான் வர வைக்கணும். ஓகேவா? நம்மளை என்ன செய்கிறாங்க, 1ஆம் தேதியே ஸ்கூலுக்கு வர வச்சாச்சு. 1ஆம் தேதி 5ஆம் தேதி ஏதோ இன்பிட்வீன் கேப்பில் ஒரு டேல ஒரு ஸ்கூல் திறக்கிறதுக்குலாம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியும் 5 நாளைக்கு முன்னாடியும் ஸ்கூலுக்கு நம்மளை வர வச்சாச்சு. ஓகேவா? இப்போ டீச்சரை ஸ்கூலுக்கு வர வச்சாச்சு, ஹாஸ்டலில் தங்க வச்சாச்சு, ஹாஸ்டலில் தங்க வச்சாச்சு. அப்போ என்ன கொடுக்கணும்? காலையில் எழும்புனா நம்ம காஃபி குடிப்போம் வீட்டில், அதே மாதிரி ஹாஸ்டல்லையும் கொடுப்பாங்க. சரியா? நீ கொடுத்தியா? கொடுக்கல. சரி, அதையும் விட்டாச்சு. அடுத்தது 10 மணிக்கு டீ கொடுப்பேன். இது வரைக்கும் அந்த டீ வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ஃப்ரீ தான், எல்லா சர்டிஃபிகேட்லையும் இருக்கும். அதுவும் கொடுக்கல. சரியா? அப்போ நான் கேட்குறேன், ஏன் நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா கொடுத்து வாங்கி குடிங்க. அவனுக்கு எவ்வளோ தெனா விட்டு பாருங்க. எது அதான் நான் சொன்னேன் தெரியுமா, இந்த அடித்தட்டு டீச்சர்கள் படக்கூடிய பாட அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஆட்கள் கிடையாது. ஏன்னா மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஸ்குவாடு வந்தாலோ ஏதோ சம்திங் வந்தாலோ இவனுக்கு 4 பேர் தானே அவங்கக்கிட்ட பேசுவாங்க, இவனுக்கு 4 பேரும் அப்படியே பூசி மொழுகி விட்டுறது. சரியா? இந்த மாதிரி தான் பிரச்சனை. அப்போ அந்த இப்பவும் இருக்கான் பார்த்துக்கோங்க அந்த ஏசிஓ. இந்த அப்போ டீ குடிக்கிறதுக்கெல்லாம் காசு இதெல்லாம் ஆயாச்சு. அப்புறம் சாப்பாடு எப்படி தெரியுமா, ஒன்லி ரசம், இல்லைன்னா காலையில் சாம்பார் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதே சாம்பார் அதை வச்சு தான் சோறு வைக்கிறது. பசங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களா, டெய்லி வந்து பொரியல், கூட்டு, தயிர், மோர் இது எல்லாமே வைக்கிறது. அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் ஒரு மாதிரி எங்களை வந்து கேவலமாக நடத்த மாட்டேன். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு சாப்பாடு கொடுத்தாகணும். ஏன்னா அவன் ரூபா கட்டுறான் பார்த்தீங்களா, அதனால பிரச்சனை வந்துருன்னு சொல்லிக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது சாப்பாடு கொடுப்பானுங்க. அப்பவும் கோல்மால் தான் பண்ணுவானுங்க. அது ரெண்டாவது விஷயம். அதெல்லாம் நம்ம இங்கே சொல்லணும்னு தேவையில்லை. நம்ம அவங்கள அவங்க ஸ்கூலை நம்ம திருத்துறதுக்கெல்லாம் வரல. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் நம்ம சொல்லணும், நம்மளோட பிரச்சனையை தான் நம்ம சொல்லணும். அப்போ அப்படியெல்லாம் என்ன செய்கிறாங்க, பண்ணுறானுங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, காஃபி தரல, அப்புறம் வந்து ஒழுங்காக சாப்பாடும் தரல பார்த்துக்கோங்க. அப்போ நான் போய் கேட்குறேன், ஏன் நீங்கள் சாப்பாடு தரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கு அவன் பதில் சொல்கிறான், உனக்கு வேணும் பிரியாணியே போட்டு தருவாங்க, இவன் வீட்டு அப்பன் வீட்டுக்கு ஆசையை இவன் நம்மளுக்கு தரான்.
இதெல்லாம் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியாதுங்க, இவனுக்கு பண்ணக்கூடிய வேலையெல்லாம். இத்தனைக்கும் இந்த ஏசிஓ இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு 2 பிள்ளைங்களுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் அத்தனையும் ஃப்ரீ. சரியா? அது மாதிரி இவனுக்கு ரூம் உண்டு, ரூம் இல்லை வீடு, பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் வீடு வாடகைக்கு எடுத்து கொடுத்துருவாங்க பார்த்துக்கோங்க. இவனுங்களுக்கு சும்மா சுற்றிக்கிட்டு தெரியக்கூடிய இவனுங்களுக்கு வீடு வாடகை அவ்வளோ சோறு, அப்புறம் ஸ்கூல்ல இருந்து களவாங்கிறது கொஞ்சம், இப்படியெல்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. டீச்சர்களுக்கும் ஒழுங்காக சாப்பாடு போட மாட்டானுங்க. எனக்கு சாப்பாடு விஷயத்தில் செம்ம கோவம் வந்துருச்சு. நல்லா வார் வாரன்னு அந்த ஏசிஓவை கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சு விட்டேன். நீ யாருடா என்னை பற்றி பேசுறதுக்கு? நீ வந்து எங்களுக்கு சாப்பாடு போடாமல் இருக்கிறதுக்கு நீ யாரு? உனக்கு இந்த ரைட்ஸ் எவன் கொடுத்தான்? ஃபஸ்ட்டு ஏசிஓனா முதல்ல உனக்கு தெரியுமா? அகாடமிக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சண்டை போட்டேன். நல்லா சண்டை போட்டு பிரச்சனை ஆயாச்சு. சரியா? சண்டை ஆன உடனே மறுபடியும் இவர் என்ன செய்கிறாரு, அடுத்த நாள் நான் வந்து தாடி வந்து கொஞ்சம் ஸ்டைலாக வச்சுருப்பேன். அடுத்த நாள் இவனும் அந்த பிரின்சிபல் இருக்கான் பார்த்தீங்களா, அங்கே வரக்கூடிய பிரின்சிபல் எல்லாம் பொம்மை பொம்மை, இவனுக்கெல்லாம் கூட்டு. இந்த ஏசிஓ பிரின்சிபல் இவனுங்க எல்லாம் வந்து கூட்டு, இந்த களவாங்கிறதுல கூட்டு பார்த்துக்கோங்க. இவனுங்க எல்லாம் எப்படி களவாம்பானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேண்டீனில் பிரியாணி போடுவாங்க பார்த்துக்கோங்க. பிரியாணிக்குள்ளே இன்க்ரீடியன்ட்டு, பிரியாணிக்கு சாரி பிரியாணி சொல்கிற பாருங்க, அங்கே ஒரு ஹெச்எம் இருப்பாங்க எங்கள் ஹாஸ்டலில். இவங்க எல்லாமே ஒரு ஒன்றுச்சு. ஏன்னா பிரின்சிபல் சிக்னேச்சர் போட்டு கொடுத்தாதான் அமௌண்ட் என்ன ஆகும், வரும். ஓகேவா? அப்போ இவனுங்க எல்லாம் இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லிட்டு களவாங்க. இதெல்லாம் உண்மைங்க, இது நார்மலாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு உண்மை. ஓகேவா? இதில் வந்து மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ இவனுங்கெல்லாம் சேர்ந்து என்ன கொடுக்குறானுங்க, ஒரு லெட்டர் கொடுக்குறானுங்க. எப்படின்னா, ஈவினிங் வெளியே போகும்போது கேட் பாஸ் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. சரி ஓகே, கேட் பாஸ் வாங்குறது கூட ஓகே. அப்போ அந்த கேட் பாஸ் கொடுக்கறதுக்கு நீ ராத்திரி, எங்களுக்கு ராத்திரி 8 மணிக்கு ஒரு வேளை நாங்கள் என்ன செய்வோம், வெளியே கடைக்கு போய் சாதனம் வாங்கணும். திடீர்னு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வருது. ஓகேவா? அப்போ நான் அந்த கேட்டில் போய் அன்னைக்கு நான் கேட்குறேன். அடுத்த நாளைக்கு இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது அன்னைக்கு சொல்கிறாங்க நீட்டாக ஷேவ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்கிட்ட ஷேவர் இல்லை. நான் வாங்குறதுக்கு நான் வெளியே வந்து 8:30 மணிக்கு ஒரு 7 மணிக்கோ 8 மணிக்கோ நான் கடைக்கு போகிறேன். அப்போ அந்த வாட்ச்மேன் சொல்கிறாரு, அது கேட் பாஸ் இருந்தால் தான் நாங்கள் வெளியே விடுவோம், இல்லைன்னா நாங்கள் வெளியே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாள் அப்படி கிடையாது, சைன் போட்டுட்டு நம்ம வெளியே போகலாம். சரியா? ஏன்னா என்கிட்ட பிரச்சனை பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்காக. அதனால நான் அப்படியா, ஏன் இவ்வளோ நாள் அப்படி இல்லையே? இல்லை இப்போ அப்படிதான். சரி, அப்போ இப்போ கேட் பாஸ் வாங்கணும், பிரின்சிபல் எங்கே இருக்காரு அப்படின்னு. அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ இந்த மென்டாலிட்டியை பார்த்துக்கோங்க. அப்போ கேட் பாஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ ராத்திரி 10 மணி வரைக்கும் நீ அங்கெல்லாம் இருக்கணும், நீ சிறைக்கிறதுக்கு நீ எதுக்கு வெளியே போற? இதெல்லாம் நான் கேட்டேன் அப்படின்னா நீ எதுக்கு தேவையில்லாம பேசுறேன்னு புரியுதா? அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு, இவனுங்க கிட்ட கடந்து என்ன செய்ய முடியாது, மாரடிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு ரிலீவிங் லெட்டர் எழுதி கொண்டு அந்த இன்னாசி முத்துவா பச்சை முத்துவா ஏதோ ஒரு அந்த லூசு கிட்ட, நான் அந்த பிரின்சிபல்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன், எச்ச பரதேசிங்க. ஏன்னா வந்து டீச்சரை டீச்சராகவே நடத்த மாட்டானுங்க, மேனேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஃபண்ட் எல்லாத்தையும் வாங்கி உள்ள தள்ளிக்கிடுவானுங்க. ஓகேவா? கணக்கு காட்டுறது, டீச்சர்களுக்கு சாப்பாடு போடாமல் வச்சு அதில் கொஞ்சம் ரூபா குறையும் பார்த்தீங்களா, அந்த குறைய எங்கே கொண்டு காட்டுறது மேனேஜ்மெண்ட்ல, சார் ஒரு பிச்சை, சார் நான் இன்னைக்கு இவ்வளோ மேனேஜ்மெண்ட் குறைச்சி காமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
உனக்கு மேனேஜ்மெண்ட்ல இது கணக்கு குறைச்சி காட்டுறேன்னா உன் பிள்ளைங்களுக்கு நீ பீஸை கட்டு, அவ்வளோ ஃப்ரீங்க அந்த ஏசிஓக்கெல்லாம். உன் சம்பளத்தை நீ விட்டு கொடு, எங்களுக்கு சாப்பாட்டில் எதுக்கு நீ அடிக்கிற? இதெல்லாம் ஒரு உணவு, உடை, இருப்பிடம். ஓகேவா? இந்த மூணுத்துக்கும் நம்ம பிரச்சனை பண்ணலாங்க, எந்த இடத்துலையுமே நம்ம பிரச்சனை பண்ணலாம். அப்படி நான் என்ன பண்ணேன், நான் பிரச்சனை பண்ணேங்க. பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு அதுக்கு பிறகு எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. இவனுக்கு கிட்ட கடந்து மாரடிக்கிறதுக்கு இந்த பிச்சைக்கார பையன்கள்ட்ட கிடக்கிறதுக்கு நம்ம ரிலீவிங் கொடுத்துட்டு என்ன செஞ்சிடலாம், வெளியேறிடலாம்னு சொல்லிட்டு ரிலீவிங் ஆர்டர் கொடுத்துட்டு என்ன செஞ்சாச்சு, நான் வேலம்மாளை விட்டு நான் வெளியே வரேன். ஓகேவா? ஆனாலும் எனக்கு வேலம்மாளை என்ன செய்யும், நல்லா தான் பிடிக்கும். என்ன சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, சேலரிக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது, இந்த ஓரளவு நல்லா தான் இருக்கும். இந்த ஹெட்ஸ் இந்த தரதலைங்க தான் என்ன பிரச்சனை பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுலேருந்து என்ன தெரியுது தெரியுமா? வெளியே தான் புலி, வீடு உள்ள அந்த மாதிரி எலி கேட்டகரி தான் ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸு. அது மாதிரி இந்த சமுதாயம் பார்க்குற விதமும் இப்படி தான் இருக்கும். வெளியே தான் ஓ டீச்சர் இவங்க குட் ப்ரொஃபஷன், ஆனால் உள்ள அடிமையாக இருக்கிறதா அவங்களுக்கு தெரியாது, அது ரெண்டாவது விஷயம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இப்படி ஒரு கேடு கட்ட ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக தான் என்ன செஞ்சுருக்கோம், நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதனால தான் நான் நிறைய விஷயங்களுக்கு நான் எதிர்ப்பு. இந்த டீச்சர் வந்து நீங்கள் அப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் நான் கிளி கிளின்னு கிழிச்சு விட்ருவேன். ஓகேவா? ஏன்னா டீச்சரை நீங்கள் டீச்சர் மாதிரி நடத்துனீங்கன்னா நாங்கள் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் டீச்சர் முதல்ல டீச்சராகவே மதிக்கிறது இல்லையே, ஒரு அடிமையாக தானே நீங்கள் மதிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் போச்சு. ஓகேவா? இப்போவும் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிரின்சிபல் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தேன்ல, ஆரோ அமலன்னு நினைக்கிறேன் பேர். இப்போவுமே ஏதோ ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குதுன்னு நினைக்கிறேன். கஷ்டம்தான். சரி, ஓகே. நம்ம நாளைக்கு வேறு ஜாலியாக இன்னொரு கதை, இன்னொரு ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பேசலாம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் தைரியமாக சொல்லுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.